என் அன்பான ஆன்மநேய சொந்தங்களே, மகா சிவராத்திரி சிவன் அழைக்கிறார். மகா சிவராத்திரி அன்னைய நாள்ல நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம ஏனோ தானா இருந்தா சக்தியை பெறலாமா? அப்படி எப்படி இப்படி அப்படி எப்படி வேணா இருந்தா சக்தியை பெறலாமா? அப்ப அந்த ஆற்றல் மிகுந்த நாள்ல, அந்த சக்தி மிகுந்த நாள்ல நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஆற்றலை கிரகிக்கணும், ரிசீவ் பண்ணணும், அந்த சக்தியை உள்வாங்கணும் அன்னைய நாள்ல. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? அந்த புனித ஆற்றலை, புனித அந்த சிவனோட ஆற்றலை நம்ம வந்து உள்வாங்கி கிரகிச்சு சக்தியெல்லாம் குவிஞ்சி அந்த சிவத்தை எப்படி நம்ம வந்து பெருக்க செய்யறது? ஏன்னா சக்தி எல்லாம் குவிஞ்சாதான் சிவம் பெருகும். அன்னைக்கு சக்தி எல்லாம் குவியிற நாள். மற்ற நாள்லாம் சக்தி எல்லாம் பரவும், அன்னைக்கு சக்தி குவியும். மகா சிவராத்திரி அன்னைக்கு சக்தியெல்லாம் குவியும். அந்த நாள்ல ஆகாய சக்தி, ஆகாய சக்தி பூமிக்கு வர நாள், ரொம்ப வீரியமா வர நாள். பூமியோட சக்தி வந்து மேலோங்கிற நாள். அன்னைய நாள்ல இது பேர் அதிசயமான நாள், அற்புதமான நாள். ஆகாய சக்தியும் பூமியோட சக்தியும் இணையற நாள் மகா சிவராத்திரி. அன்னைக்கு வந்து சிவனும் சக்தியும் இணையற நாள். அந்த நாள்ல நம்ம வந்து அந்த ஆற்றலை ரிசீவ் பண்ண, உள்வாங்க தயாரா இருக்கணும். அதுதான் வந்து குருமார்கள் நம்ம ஞானிகள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க, சரிங்களா? அன்னைக்கு வந்து நம்ம வந்து அரை வயிறு தான் சாப்பிடணும், கால் வயிறு தான் சாப்பிடணும், தண்ணி வந்து குறைவா தான் குடிக்கணும். அன்னைக்கு வந்து உணவு கட்டுப்பாடு இருக்கணும். நீர் வந்து தாகம் எடுத்தா அருந்துங்க, தப்பு கிடையாது. ஆனா அன்னைக்கு வந்து உணவு வந்து ரொம்ப கட்டுப்பாடா இருக்கணும், ரொம்ப குறைவா இருக்கணும். ஏன்னா அந்த ஆற்றலை வந்து அது வந்து அந்த சக்தியை வந்து கிரகிக்கணும், உள்வாங்கணும். அப்போ வந்து அரை வயிறா இருந்தாதான் நீங்க அதை உள்வாங்க முடியும். இல்லைன்னா நீங்க வந்து ஏதோ முழு வயிறா ஆக்கிட்டீங்கன்னா, உணவை போட்டு மு- முழு வயிறா ஆக்கிட்டீங்கன்னா மந்த நிலைக்கு போயிடுவீங்க. அறிவு மங்கிடும், சோர்வு வந்துடும், தூக்கம் வந்துடும், சரிங்களா? அதனால வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா அறிவாளித்தனமா நம்ம வந்து அந்த அந்த ஆற்றலை, சிவனோட ஆற்றலை, சிவனோட சக்தியை வந்து கிரகிக்க நம்ம வந்து முயற்சி செய்யணும், சரிங்களா? ஏன்னா அந்த நாள்ல நமக்கு என்ன பலன், அன்னைக்கு அன்னைய நாள்ல என்ன பலன்? இந்த சக்தி ஆற்றல்லாம் நம்ம நம்ம உடல்ல வந்து குவிச்சு சிவத்தை பெருக்குனா அன்னைக்கு நமக்கு என்ன பலன்? சோர்வு நீங்கும், உடலோட சோர்வு நீங்கும், மன சோர்வு நீங்கும், சரிங்களா? உடல் பிணி நீங்கும், உடல் நோய் நீங்கும், மனப்பிணி நீங்கும், மன மனதோட நோய் நீங்கும், ஆன்மா வந்து கிளென்ஸ் ஆகும், ஆன்மா வந்து சுத்தப்படும். அன்னைய நாள்ல வந்து ஆன்மா வந்து சுத்தப்படும். சுத்தப்படுத்தி பரிசுத்தமா அந்த ஆவற முயற்சியை நம்ம பண்ணணும். இதெல்லாம் பண்ணாம நம்ம வந்து ஏதோ ஏனோ தானோ வந்து நம்ம வந்து ஏதோ உக்காஞ்சிட்டா ஏதோ வந்து நம்ம அந்த ஆற்றலை கிரகிச்சிக்கலாமா, இல்ல படுத்துட்டா ஆற்றலை கிரகிச்சிக்கலாமா, இல்ல வந்து எப்படி எப்படியே இருந்துட்டு ஆற்றலை கிரகிச்சிக்கலாமான்ற அந்த அந்த கற்பனைக்கே போகாதீங்க. சரிங்களா? அந்த முழு ஈடுபாடோட இருக்கணும் நம்ம. அந்த முழு ஈடுபாடோட இருந்தாதான் அந்த ஆற்றலை நம்ம கிரகிக்க முடியும். கிரகிச்சு நம்ம வந்து உள்வாங்கி இந்த சோர்வு, இந்த கரும கருமப்பிணி, இந்த கருமா, நம்ம பாவம், இதெல்லாம் நம்ம மூட்டையா சேர்த்து வச்சுக்கிறோம்ல, அன்னைய நாள்ல நம்ம தீவிர முயற்சி, தீவிர நன்முயற்சியில இருந்தா அதெல்லாம் கழியும், அதெல்லாம் கழியும். ஏன்னா நீங்க தீவிர நன்முயற்சியில இருந்தா அது கழியும். நம்மளோட பாவமோ நம்மளோட கருமாவோ நம்மளோட வினையும் கழியும். சரிங்களா? நீங்க வந்து உடல் வந்து புத்துணர்ச்சி ஆகும், புத்துணர்ச்சி அடையும், உடல் வந்து புத்துணர்ச்சி அடையும், உற்சாகம் அடையும், மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எந்த சிந்தனை, எந்த மனக்கலக்கமும், எந்த மன உளைச்சலும், எந்த மன பினாத்தலும் இருக்காது. இதெல்லாம் நீங்கிட்டாலே, இந்த மன பினாத்தல், இந்த மன உளைச்சல், இந்த இதெல்லாம் நீங்கிட்டாலே பாதி நோய் போயிடும். சரிங்களா? அன்னைக்கு வந்து நீங்க கிளென்ஸா வர நாள், ரொம்ப ஆற்றல்லாம் வந்து வீரியமா இருக்கும். அன்னைக்கு வந்து நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச தியானம் பண்ணுங்க. அது எந்த தியானமா, எவ்வளோ தியானம் இருக்கு. அன்னைக்கு வந்து ரொம்ப ஈடுபாடோட, சிவன் மேல விருப்பத்தோட, சிவன் மேல காதலோட, சிவன் மேல அன்போட நீங்க வந்து அன்னைக்கு அன்னைக்கு நாள்ல நீங்க உட்காந்தீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்காக இறங்கி அவர் வேலை செய்வார். புரியுதுங்களா? உங்களுக்காக இறங்கி அவர் வேலை செய்வார். அதை வந்து நீங்க மனசுல வச்சுக்கணும். மனசுல வச்சுக்கின்னு அந்த நாளை வந்து பயன்படுத்திங்க. அந்த நாளை வந்து அந்த ஆற்றலை கிரகிச்சிக்க பாருங்க, ரிசீவ் பண்ணிங்க. சரிங்களா? ஏன்னா அந்த நாள்ல உங்களுக்கு அது ஒரு திருப்பு முனையா இருக்கும். சரிங்களா? அது வந்து ஒரு டிரான்ஸ்மிஷனா இருக்கும். சரிங்களா? உங்களை வந்து வேற மாதிரி கொண்டு போகும், உங்களை வேற மாதிரி உங்களை சுழட்டி வேற மாதிரி கொண்டு வந்து நிற்கும், நிறுத்தும். சரிங்களா? அந்த நாள்ல வந்து நீங்க ரொம்ப கவனமா, இன்னி இன்னி நாள்ல வந்து ரொம்ப கவனமா வந்து ரொம்ப விழிப்புணர்வோட இருங்க. அதீத விழிப்புணர்வோட சிவ சிந்தனையில இருங்க. சரிங்களா? சிவ சிந்தனையில இருக்கணும். சரிங்களா? உங்க சிந்தனையை சிவன் பால செலுத்துங்க. சரிங்களா? ரொம்ப கவனமா இருந்து அந்த ஆற்றலை கிரகிச்சு இந்த இந்த நாள்ல வந்து முக்கியமா வந்து மாமிசம் வந்து சாப்பிடாதீங்க. சரிங்களா? மாமிசம் சாப்பிட்டா அந்த ஆற்றலை கிரகி கிரகிக்க முடியாது, அந்த சக்தியை கிரகிக்க முடியாது. ஏன்னா அந்த பாடி வந்து ரிசீவ் மோட்ல இருக்காது. சரிங்களா? அது வந்து இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, மாமிசம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடலோட அந்த டியூப்லாம் வந்து எல்லாமே வந்து அடைப்பாயிடும். சரிங்களா? அதை வந்து அந்த கிர சக்தியை வந்து கிரகிக்காது. சரிங்களா? எல்லா டியூபுமே வந்து அடைபடும். சரிங்களா? லாக் ஆகிடும். லாக் ஆயிடுச்சுன்னா எல்லா கோளாறுமே வந்துடும். சரிங்களா? அந்த ஆற்றலையும் கிரகிக்க முடியாது, அந்த நாளும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த முடியாது, எல்லாமே வந்து பயனற்று போயிடும். மாமிசம் சாப்பிடாதீங்க. சரிங்களா? அன்னைய அன்னைய நாளில் மட்டும் இல்லை, அது எந்த நாளுமே சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா உயிர் கொலையை வந்து நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? முக்கியமாக அந்த நாளில் வந்து மகா சிவராத்திரி முக்கியமான நாளில் வந்து அதை வந்து தவிர்த்துங்க. சரிங்களா? அதனால் அந்த நாளை வந்து பயன்படுத்திங்க. அன்னைய நாள் வந்து ரொம்ப மகத்துவமான உன்னதமான நாள் மகா சிவராத்திரி. ரொம்ப வந்து பயன்படுத்தி ஆற்றல் மிகுந்த, சக்தி மிகுந்த உன்னதமான மனிதனா வந்து மாற பாருங்க, மகத்தான மனிதனா மாற பாருங்க. ஏன்னா அன்னை நாள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயனளிக்கும், துணை செய்யும், உந்துதல் பண்ணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.